நடுநிலை வகிக்கின்றது என்கின்ற ஒரு வார்த்தை பிரயோகம் இல்லை. அது அக்கரைப்பற்று மேயருக்கு தெரியாது. கலந்து கொள்வதற்கு மறுப்பது, அதுதான் தேசிய மக்கள் சக்தியினுடைய நிலைப்பாடாக இருந்தது. ஏன் இந்த நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்தோம் என்று சொன்னால், அதனால் தான் வாக்களிக்கின்ற அந்த பங்கு, அந்த செயற்பாட்டை நாங்கள் பங்கு கொள்ளவில்லை. அதனால் வாக்களிக்க மறுத்திருந்தோம். சென்ற மாநகர சபையினுடைய வரவு செலவு சம்பந்தமான நிறைவேற்றுவதற்கான வாக்களிப்பில் தேசிய மக்கள் சக்தி நீங்கள் ஏன் நடுநிலை வகித்தீர்கள் என்கின்ற ஒரு கேள்வி ஒன்று பலருக்கு இருக்கிறது. முதலில் நாங்கள் சில விடயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு வாக்களிப்பில் நடுநிலை வகிக்கின்றது என்கின்ற ஒரு வார்த்தை பிரயோகம் இல்லை. அவ்வாறு ஒரு வார்த்தை பிரயோகமே வாக்களிப்பில் இல்லை. வாக்களிப்புகளில் மூன்றே மூன்று விடயங்கள் இருக்கின்றன. ஒன்று ஆதரவாக வாக்களித்தல், அதனை ஃபோ என்று சொல்வார்கள், ஆதரவாக. எதிராக வாக்களித்தல் எகெயின்ஸ்ட் என்று சொல்வார்கள். மூன்றாவதாக வாக்களிக்க மறுத்தல், எப்ஸ்டெயின் என்று சொல்வார்கள், டிக்ளைன் டு ஓட், வாக்களிக்க மறுத்தல் அல்லது வாக்களிப்பில் இருந்து தவிர்ந்து கொள்ளுதல். இதிலே நடுநிலை வகிப்பது என்கின்ற எந்த ஒரு சட்ட ஏற்பாடும் நிலைமைகளும் இல்லை. அது அக்கரைப்பற்று மேயருக்கு தெரியாது. வாக்களிப்பில் ஆதரிப்பவர்கள் யார் என்று கேட்டதற்கு அங்கே எழும்பி நின்றவர்களும், எதிர்ப்பதற்கு யார் என்று கேட்டவர்கள் ஒருத்தரும் எழும்பி நிற்கவில்லை. வாக்களிப்பதற்கு நடுநிலை வகித்தது யார் என்று அவர் கேட்டபோது நாங்கள் விளங்கிக் கொண்டது என்னவென்றால், அவர் தெரியாமல் சொல்கிறார், வாக்களிப்பில் வாக்களிப்பில் கலந்து கொள்வதற்கு மறுப்பவர்கள் யார் என்பதுதான் அவர் கேட்டிருக்க வேண்டிய விடயம். அது அவர் தெரியாமல் நடுநிலை வகிப்பதாக கூறுகிறார் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் எழுப்பினோமே ஒழிய நடுநிலை வகிப்பது என்பது வாக்களிப்பில் கிடையாது. வாக்களிப்பிலே கலந்து கொள்வதற்கு மறுப்பது, அதுதான் தேசிய மக்கள் சக்தியினுடைய நிலைப்பாடாக இருந்தது. ஏன் இந்த நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்தோம் என்று சொன்னால், எங்களுடைய பார்வையில் அங்கு ஒரு வரவு செலவு திட்டம் உத்தியோகபூர்வமாக சமர்ப்பிக்கப்படவில்லை. இருநூற்றி பதினொன்றின் கீழ் சமர்ப்பிக்கப்படாத ஒரு வரவு செலவு திட்டம் என்பது நான் எக்ஸிஸ்டிங், அங்கே இல்லாத ஒரு திட்டம். இல்லாத ஒரு திட்டத்திற்கு ஆதரவாகவோ எதிராகவோ எப்படி வாக்களிப்பது? அதனால் தான் வாக்களிக்கின்ற அந்த பங்கு, அந்த செயற்பாட்டை நாங்கள் பங்கு கொள்ளவில்லை. அதனால் வாக்களிக்க மறுத்திருந்தோம். அதற்கு நடுநிலை வகிப்பது என்று பெயர் வைத்தது மேயர் அவர்கள். அது அவருடைய அடிப்படையான வாக்களிப்பு சம்பந்தமான சட்ட அறிவு அவருக்கு போதாமையினால் வருகின்ற வார்த்தை பிரயோகம் தான் அது. நாங்கள் சரியாக விளங்கிக் கொண்டு இவர் நடுநிலை வகிப்பது, வாக்களிக்க மறுப்பதைத்தான் நடுநிலை வகிப்பது என்று சொல்கிறார் என்பதற்காகத்தான் நாங்கள் அங்கே எழும்பியிருந்தோம். அதை தவிர இந்த மாநகர சபையினுடைய வரவு செலவு திட்டத்தில் நடுநிலை வகிக்கின்ற என்பது அல்ல. அவ்வாறு ஆன ஒரு நடுநிலை வகித்தல் என்ற நிலைப்பாடு சட்டத்தில் இல்லை. ஒன்று வாக்குக்கு ஆதரவாக வாக்களிப்பது, எதிராக வாக்களிப்பது அல்லது வாக்களிக்க மறுப்பது, வாக்களிப்பதில் இருந்து விலகிக் கொள்வதை ஒழிய இந்த நடுச்சென்ற நடுநிலை என்ற விடயம் அல்ல. அது அக்கரைப்பற்று மாநகர சபை மேயருக்கு அவர் கேட்டிருக்க வேண்டும் என்னவென்றால், யார் வாக்களிப்பிலிருந்து தவிர்ந்து கொள்கிறீர்கள் அல்லது மறுக்கிறீர்கள் என்று அவர் கேட்டிருக்க வேண்டும். கேட்டால் அவருக்கு அது ஒரு சங்கடமாக இருக்கும் என்பதால் வேண்டுமென்றே சில நேரங்களில் அவர் நடுநிலை என்கின்ற ஒரு வார்த்தை பிரயோகத்தை அவர் பாவித்திருக்கலாம். எனில் அவருக்கு வளமையை போல சட்ட அறிவு போதாமல் இருப்பதுதான் காரணமே ஒழிய தேசிய மக்கள் சக்தி நடுநிலை வகிக்கவில்லை. வாக்களிப்பிலிருந்து விலகி கொண்டிருக்கிற, வாக்களிக்க மறுத்திருக்கிறது.
காரணம், அங்கே சமர்ப்பிக்கப்படுகின்ற வரவு செலவு திட்டம் உத்தியோகபூர்வமாக சமர்ப்பிக்கப்படவில்லை. இல்லாத ஒன்றுக்கு வாக்களிக்க முடியாது என்பதுதான் எங்களுடைய காரணம்.